எது சார் ஆணவ கொலை? எனக்கு ஒன்னும் புரியல. ஆனா ஒண்ணு ஆணவ கொலை ஆணவ கொலைன்றீங்களே, எது ஆணவ கொலை சொல்லுங்க சார். கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு பொம்பளை புள்ளைய வச்சிருக்கோம். எங்கேயோ இருந்து வந்து பந்தாவா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பெட்ரோல் போட கூட காசு இல்லாம வந்து நின்னுக்குன்னு எங்க புள்ளைங்க கிட்ட பேசி அதுங்களை டென்ஷன் பண்ணி துரத்தி துரத்தி காதலிக்கிறேன் பேர்ல காதலிச்சு அதுங்களை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் புள்ளிய குத்துட்டு ஓடுறதுதான் பாதி பேர் பண்ணிட்டு இருக்கான். இது உண்மையிலேயே கூட நடந்திருக்கு. ஒரு டாக்டர் பொண்ணு, எனக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணு, இன்னமும் இங்கதான் இருக்காங்க, என் பக்கத்து வீட்டுல தான் இருக்காங்க. அவங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணி துரத்தி துரத்தி இப்படிதான் கல்யாணம் பண்ணி அது குழந்தைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொடுமை பண்ணி அவங்க அப்பா அம்மா அவனை டைவர்ஸ் கேட்டா 20 லட்ச ரூபாய் பணம் வாங்கி தான் டைவர்ஸை கொடுத்தான் அவன். யார் நாடக காதல்? யார் ஏமாத்துறது? யார் ஆணவம் பண்றது? ஆணவனா என்ன எனக்கு ஒண்ணு சொல்லுங்க. ஆணவ கொலைனா என்ன அதை சொல்லுங்க சார் முதல்ல. ஆணவ கொலைன்றது என்ன? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு வெட்டிக்கிறது தான் ஆணவ கொலை. இது எப்படி ஆணவ கொலைகள் ஆகும்? ஒரு அண்ணங்காரன் தங்கச்சிய வந்து என் தங்கச்சிய வந்து நீ லவ் பண்ணாரா வந்து தொந்தரவு பண்ணாதாரான்னு சொல்றான். இதை கேட்காம திரும்பி திரும்பி அவன் போறான், திரும்பி திரும்பி பிரஷர் கொடுக்குறான். அவன் கோபம் தாங்காம வெட்டிட்டான். கொலை பண்ணது தப்பு தான், அது யாரா இருந்தாலும், அது எந்த ஜாதி மதத்தெல்லாம் விட்டுருங்க. நான் ஜாதி மதத்துக்காக இங்க பேச வரல. நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், ஆணவ கொலைன்றது இது எங்க வருது? ஒரு பெத்தவன் என் பொண்ணை ஒருத்தன் வந்து தொல்லை பண்றான், அவனை நான் வான் பண்றேன், கேட்கல, போலீஸ்ல சொன்னாலும் அதுக்கான சரியான ரெஸ்பான்சிபிள் வராது. அப்ப நாங்க என்ன பண்றது? கோவத்துல ஏதோ என் புள்ளியம் பண்ணிடுது, இல்ல நானும் பண்ணிடுறேன். உடனே இதை எப்படி ஆணவ கொலை ஆகும்? அப்ப கூட அந்த பையனோட அப்பாவை பாருங்க, அம்மா அப்பாவை அரெஸ்ட் பண்ணணும், அதுல மட்டும்தான் அவர் குறிக்கோளா இருக்காரு. அப்ப யாரோ இதை சொல்லி கொடுத்து இதை அவரை வந்து கொண்டு போறாங்க. புரியுதா உங்களுக்கு? நல்லா சிந்திச்சு பாருங்க. அதனாலதான் இந்த பாடியை வச்சுட்டு அவங்க வேலை காட்டிட்டு இருக்காங்க. அரசாங்கம் என்ன பண்ணுது? அதிகாரிகள் என்ன பண்றீங்க? அவங்களுக்கு ஏத்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடுறீங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்றேன். அதாவது மேல் ஜாதி மேல் ஜாதி மேல் ஆதிக்கம் கீழ் ஆதிக்கம் இவங்க சொல்றாங்கல்ல, மேல் ஆதிக்கத்துல சொல்ற இந்த மேல் ஆதிக்கக்காரங்களுக்கு தான் நான் சொல்றேன். என்னைக்கு நீங்க வந்து நமக்கு எவன் சப்போர்ட் பண்றானோ அவனுக்கு நீங்க ஓட்ட போட்டு என்னைக்கு நீங்களா ஒழுங்கா இருக்கிறீங்களோ அன்னைக்கு தாண்டா உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும். இல்லாகட்டி ஆல்ரெடி நமக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடையாது. புரியுதா? வேலை வாய்ப்பு எல்லாம் அவங்களுக்கு போயிடுச்சு. அரசு படிப்புலயும் மார்க்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சு. இங்க எதுவுமே இல்ல. உன் புள்ளிக்கும் இல்ல, என் புள்ளிக்கும் இல்ல, இங்க எதுவுமே கிடையாது. எல்லா சலுகைகளும் அவங்களுக்கு போயிடுச்சு. அதை தாண்டி என் வீட்டு பொண்ண ஒருத்தன் வந்து லவ் பண்றானா அவன் என்ன பண்ணாலும் அவன் ரோட்லயே கற்பழிச்சா கூட அப்ப நானும் என் புள்ளையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும்னு நினைக்கிறான். அதுக்கு இடம் கொடுக்கறது யார்? நீங்க தான். என்னைக்கு நமக்காக எவன் சப்போர்ட் பண்றான், நமக்காக எவன் நிக்கிறானோ அவனுக்கு தான் ஓட்டு போடும் நீங்க குரல் கொடுக்குறீங்களோ அன்னைக்குதான் இதெல்லாம் மாறும். ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்க அம்மா அரெஸ்ட் பண்றான்.
என்னையா நியாயம்? என்ன நியாயம்? அவங்க போலீஸ்ன்றதுனால இதெல்லாம் பண்றாங்களா? போலீஸ் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாங்கன்றதுனால பண்றாங்களா? மனசாட்சி வேணாவா? தயவு செய்து மக்களே, அத மேல் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி சாவடிக்கிறாங்க பாருங்க. அந்த மேல் ஜாதி மக்கள் அனைவரும் ஒன்று கூடினால் மட்டும்தான் இதுக்கு ஒன்று தீர்வு. எத்தனையோ ஏழை அப்பாவிகள் மேல SC ST சட்டம், எத்தனையோ அப்பாவிங்க மேல போக்சோ சட்டம் வந்துகிட்டு தான் இருக்கு, விழுந்துகிட்டு தான் இருக்கு. இது மாறணும்னா இதுக்கு ஒரு புரட்சி ஏற்படணும். இதுக்கு புரட்சி ஏற்படணும்னா இந்த ஒரு விரல் இது மாறினால் மட்டும்தான் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கான மரியாதை கிடைக்கும், நமக்கு பிள்ளைகளுக்கான வேலை கிடைக்கும், நம்ம பிள்ளைகளுக்கான சலுகை கிடைக்கும். நல்லா போய் பாரு, கவர்மெண்ட் ஆபீஸ்ல எவ்வளவு பேர் இருக்கான் நம்ம ஆளுங்கன்னு சிந்திச்சு பாருங்க. நான் ஜாதி மதத்தை பாக்குறதுல என் கூட வேலை செய்யற ரெண்டு பேர் அந்த ஜாதி தான். நாங்க ஜாதி மதத்தை பார்க்கல, ஆனா ஜாதி மதத்தை வச்சுதான் இங்க அரசியல் பண்றான். இந்த பாடியை கூட எடுக்காதவர்களுக்கு பண்றது யார்? அந்த ஜாதி தலைவர் தான். அவன் பேச்சை கேட்டு தான் இவன் ஆடுறான். தெரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? அதிகாரிகளே, இன்னைக்கு அவங்களுக்கு தான், நாளைக்கு உங்களுக்குன்றத புரிஞ்சுக்கணும். காவல்துறை அதிகாரிகள் தான் மெயினா சொல்றேன். இன்னைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு உங்களுக்கு. சிந்திச்சு வழக்கை பதிவிடுங்கன்றதான் என்னோட.